நாம் இந்த காரமான உணர்ச்சிகள் அதிகமாக சேர்த்து அந்த கணக்கு அதிகமானால் நம் உடலிலே இரத்த கொதிப்பு வரும். அந்த இரத்த கொதிப்பு வரும்போது அது அதிகமாக அதனுடைய வேலையை செய்ய ஆரம்பித்தால் நாம் தொழிலின் நிமித்தம் பையன் இப்படி பண்றானேன்னு கோபமான ஆனால் தான் சம்பாதித்த சொத்தை பையன் தான் சொன்னபடி கேட்கவில்லை என்றால் அவனை நினைக்கும் போது நமக்கு அந்த கோப உணர்ச்சி அதிகமாகும். இந்த நேரத்தில் அவனை சிந்தனை செய்து அது அழிக்கப்படும் போது அவன் உணர்வை நாம் நுகர்ந்து நம்முடைய உயிர் இயக்கப்படும். இதை கலந்து அதனுடைய உணர்ச்சி தான் அது செல்லும். ஆக அங்கே பலூன் போல விரிந்து விட்டால் எதன் வழி பார்த்தாரோ அந்த உறுப்புகள் இருதயங்களோ கை கால்களோ அது பூரா மடக்கி விடுகின்றது. அதற்கு பின் ஏனென்றால் அந்த பாகமே பழுதடைந்து விடுகின்றது. அது சீர்படுத்துவதற்கு இப்போ விஞ்ஞானம் எத்தனையோ வழிகளில் செயற்படுகின்றது என்று கடந்த காலத்தில் எம்ஜிஆருக்கும் அடிக்கடி இந்த கோப நிலைகள் வருவதனால் இதே போல கை கால் அங்கங்கள் இழுத்து கொண்டது. இழுத்து கொண்டாலும் அதனை விஞ்ஞான அறிவு கொண்டு சில முறைகளில் கடுமையான மருந்துகள் இதை செலுத்தப்பட்டாலும் அவருடைய உணர்வுகள் இந்த விஷத்தை மாற்றும் வரும்போது ஒரு உடல் உள்ள கிட்னிக்கும் இந்த விஷத்தன்மை பாஞ்சி சீராக இயங்கவில்லை. இது ரெண்டும் சீராக இயங்கவில்லை என்றால் உப்புச்சத்து அதிகமாகி விடுகின்றது. ஆக சலிப்பென்ற உணர்வு என்பது அது உடலிலே மற்ற நாணங்களில் இந்த உப்பின் சத்து அதிகமாகின்றது. அந்த உப்பின் சத்து அதிகமானால் இந்த இரத்தத்தில் கலக்கப்படும் போது நீர் சத்து அதிகமாகின்றது. அப்போ கை கால்கள் அங்கமாகும்போது இதையும் ஒரு யந்திரத்தை வைத்து அவருடைய இரத்தங்களை சுத்தப்படுத்துவதற்கு மிஷினுக்குள்ளுக்கு போய் அந்த உப்பை பிரித்து விட்டு மீண்டும் இரத்தங்களில் இவரே வந்து கொண்டிருக்கும். இப்படித்தான் அவருடைய காலங்கள் கழிக்கப்பட்டது. ஆகவே செல்வந்தர்கள் சிறிது காலமே தான் வாழ முடிகின்றது. வசித்திருக்கின்றது. அமெரிக்காவிலும் சென்றது, பல கோடி ரூபாய்களை செலவழித்தனர். யந்திரத்தின் துணை கொண்டுதான் அவர் வாழ முடிந்தது. விஞ்ஞான அறிவால் நாம் இவ்வாறு வளர்ந்தாலும் நாம் சிறிது காலமே வாழ முடிகின்றது. ஆகவே ஒவ்வொரு நிமிடமும் நரக வேதனையை தான் அனுபவிக்க வேண்டியிருக்கின்றது. பல ஊசிகளை குத்தி குத்தி அதனுடைய உணர்வுகள் மாற்றி மாற்றி அதையும் பொறுத்து கொண்டு வாழ வேண்டும் என்றும், இப்போ உடல் உபாதை இருந்தாலும் நமது உடல்களில் இத்தகைய வேதனையான உணர்வுகள் அதிகரிக்க அதிகரிக்க என்ன சலிப்பு, சஞ்சலம், வெறுப்பு, கோபம் இது அனைத்தும் இந்த கோபத்தால் வரக்கூடிய உணர்வுகள் பல நிலைகளும் பாடப்பட்டு அது சிந்திக்கும். அது வந்து டிரான்சாக்சன். நாம் உணர்வுக்குள் சென்று இந்த உறுப்புகளை அந்த உணர்வுக்கொப்ப இயக்கக்கூடிய நிலைகளில் வரப்படும் போதுதான் அங்கே பழுதடைந்து விட்டால் ஒவ்வொரு உறுப்புகளும் அதனுடைய செயலாக்கங்களை குறைத்து கொண்டே வந்து விடுகின்றது. ஆகவே இதன் உணர்ச்சியினால் நமது உடல் என்ன செய்கின்றது? இதை போல எம்ஜிஆருக்கு எவ்வளவு செல்வம் இருந்தது, இருந்திலும் அவர் எத்தனை காலம் வாழ்ந்தார்?
ஆக இந்த யந்திரத்தின் துணை கொண்டே அவர் உறுப்புகள் வாழ முடிந்தது, அவர் இயக்கங்கள் இருந்தது. உயிரின் துடிப்பால் இருக்கும் என்றாலும் இந்த உறுப்புகளுக்கு மாற்று மற்ற உணர்வின் தன்மை செயலாக்கி அது வரப்படும் போது அந்த உறுப்புகள் இயக்கும் நிலைகளையும் இந்த விஷத்தன்மை பாய்ந்த பின் அது பழுதடைந்து விடுகின்றது. இது சிறிது காலமே தான் அதை இயக்க முடிகின்றதே தவிர நீடித்த நாள் இயக்க முடிகின்றதோ அவரும் இந்த உடலை விட்டு தான் பிரிகின்றார். ஆனாலும் இந்த யந்திரத்தின் துணை கொண்டு அவர் உடலிலே எடுத்துக்கொண்ட பின் இந்த உடலின் இச்சையே அங்கே வருகின்றது. ஆனாலும் அவர் உடலின் இச்சைகள் அதிகமாக இருக்கும் போது அவர் மேல் பற்று கொண்டோர் பலரும் உண்டு. இன்னைக்கு தமிழ்நாடு முழுதுக்கும் அதிகமான அக்கறை செலுத்தி உள்ளவர்கள் அவர் மேல் உண்டு. இருப்பினும் அவர் உணர்வுகளெல்லாம் பங்கு கொண்டவரும் பலர் உண்டு. ஆனால் அதே சமயத்தில் அவருடன் நெருக்கமான உணர்வுகளை அவர் யார் மேல் பற்று கொண்டாரோ அவருக்குள் இந்த ஆன்மா புகுந்து விடுகின்றது. பின் அவர் உடலில் எத்தனை தொல்லைகள் பட்டதோ அதை அதே போன்று அங்கேயும் உருவாக்குகின்றது. ஜானகியம்மாள் மேல் அதிகமாக பற்று கொண்டார். இதே உணர்வுகள் அவர் மேல் பாய்ச்சப்பட்டு அவரும் துரித நிலையை கொண்டு இதே போன்று ஆகிவிட்டது. ஆகவே அவர் மேல் யார் பற்று கொண்டார்களோ அவர் ஆன்மா இன்னொரு உடலுக்கு போகும்போது இவருடைய ஆன்மா இந்த வேதனை கொண்ட உணர்வு கொண்டு இதனுடைய பிறவி எதுவோ அதற்கு தக்க இந்த உயிர் இன்னொரு உடலுக்குள் அழைத்து சென்று அந்த உணர்வை உருவாக்கும். ஆக மக்களுடைய நிலைகள் எவ்வளவு கோடி இருப்பினும் நம் உடலில் உருவான இந்த உணர்வுகளுக்கு ஒப்பதான் நமது உயிர் அங்கே செயல்படுகின்றது.